Jaffer Sadiq பொறுத்த வரைக்கும் அவரு ஏன் வந்து முதலமைச்சர் வீட்லயும் டைரக்டர் ஜெனரல் போலீஸ், மந்திரிமார்கள், இது திரைப்படத்துல முக்கியமா இருக்கிற விவிஐபிகளோட அவர் நெருக்கமான தொடர்பை எதுக்கு வச்சுக்கிறாரு அப்படின்னா, நம்மள சாதாரணமா யாரும் சந்தேகப்பட்ட வேண்டாம். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மேடையிலே ஏறி போதைப் பொருள் விற்பதற்கு உங்க அரசாங்கத்தில் இருக்கிற அத்தனை அதிகாரிகள் துணை போகிறார்கள் என்று ஏறி முழங்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து பின்தங்கி விட்டோமா?
இப்ப போதைப் பொருள் கடத்தல் jaffer sadiq வந்து உயர் காவல்துறை ஜீவால் அப்படின்ற ஐபிஎஸ் கிட்ட வந்து ஒரு அவார்டே வாங்கியிருக்காரு. அப்படி இருக்கிறப்போ காவல்துறைக்கு வந்து எப்படி இவர் ஒரு போதைப் பொருள் கடத்தல் தெரியாம போயிடுச்சு?
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது முன்னாள் காவல்துறை அதிகாரி ராஜேந்திரன் ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Jaffer Sadiq அப்படின்றவங்க வந்து போதைப் பொருள் கடத்தல வந்து பெரிய ஒரு விவகாரமா பேசப்பட்டு இருக்கு. இந்த மாதிரி போதைப் பொருட்கள் வந்து எதனால தடுக்க முடியலன்னு நினைக்கிறீங்க? காவல்துறை வந்து சரியான ஒரு முறை எடுக்கலன்னு நினைக்கிறீங்களா?
இல்லம்மா, காவல்துறை எப்பவுமே காவல்துறை வந்து செக்ஷன்ஸ் இருக்கு, என்டிபிஎஸ் ஆக்ட் இருக்கு, இப்போ வந்து போதைப் பொருள் கடத்தல் தடுப்புக்குன்னு சட்டம் இருக்கு, அப்புறம் வந்து இது இந்த கண்ட்ரோல் ஆர்டர்ஸ் இருக்கு, இந்தந்த மருந்து பொருட்கள் இருந்தாலும் சரி இவைகளெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற சட்டங்களெல்லாம் இருக்கு. அதே சட்டம் இருக்கு, அதே போலீஸ் ஆஃபீஸர் இருக்காங்க. ஆனா ஆட்கள் மாறுகிறார்கள், ஆட்கள் மாறுகிறார்கள், சூழ்நிலை மாறுது. இந்த சூழ்நிலை மாறுகிற பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஆட் இப்போ இப்போ jaffer Sadiq பொறுத்த வரைக்கும் அவரு ஏன் வந்து முதலமைச்சர் வீட்லயும் டைரக்டர் ஜெனரல் போலீஸு, மந்திரிமார்கள், இது திரைப்படத்துல முக்கியமா இருக்கிற விவிஐபிகளோட அவர் நெருக்கமான தொடர்பை எதுக்கு வச்சுக்கிறாரு அப்படின்னா, நம்மள சாதாரணமா யாரும் சந்தேகப்பட்ட வேண்டாம். இப்ப jaffer Sadiq வந்து திரைப்படத்துறையில இருந்தாருன்னா திரைப்படத்துறையில எல்லாருக்கும் சப்ளை பண்ணாருன்னு அர்த்தம் இல்லை. ஆனா இவங்களோட நம்ம பழக்கத்துல இருந்தோம்னா நம்மளை யாரும் எளிதில் வந்து கண்டுபிடிக்க மாட்டாங்க. அல்லது எளிதில் எப்படி அப்படியே தகவலே இருந்தா கூட வந்து நம்மளை விட்டு தள்ளி போயிடுவாங்க அப்படின்னு ஒரு இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்துறதுக்கு தான் jaffer Sadiq இவங்களை எல்லாத்தையும் பயன்படுத்தியிருக்காங்க பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு நம்ம கருத வேண்டும். இப்போ ஜாஃபர் சாதிக்குடைய ஆப்ரேஷன் இப்போ இங்க நடக்கிறதெல்லாம் இப்போ லோக்கலா சப்ளை பண்றது பூரா வந்து கஞ்சாவும் அப்படின்னுமா, இந்த போதை வேற, இந்த போதை வேற, அந்த போதை வேற. அந்த போதை எந்த இருந்தாலும் கடத்துகிற ஆட்களை பொறுத்த வரைக்கும் குற்றம் ஒன்று தானே. இப்போ இதை பொறுத்த வரைக்கும் கஞ்சாவை பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் வந்து ஒரு இருபத்தஞ்சு ஆட்கள் தான் வந்து எந்த இடத்துல தேனி மாவட்டத்தில இருந்தும் இல்லைங்க கேரளா பார்டர்ல இருந்தும் விஜயவாடால இருந்தும் ஆந்திரா ஆந்திராவில இருந்தும் நார்த் ஈஸ்ட்ல இருந்தும் கொண்டு வந்து இந்த ட்ரெயினில் கொண்டு வந்து சென்னையில் புழங்க விடுறாங்க. சென்னை பாண்டிச்சேரிக்கெல்லாம் புழங்க விடுறாங்க. இதெல்லாம் வந்து இப்போ previous case five years previous case எடுத்து இதுல பெரிய வியாபாரிகள்லாம் யாரு அப்படிங்கிறத வந்து மேப்பிங் பண்ணாவே மேப்பிங் பண்ணாவே இந்த குற்றவாளிகளை அந்நியர்த்து பண்ணி அரசுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பெயரை எடுத்துட முடியும். jaffer sadiq கதைக்கு வந்துடும்னா, jaffer sadiq வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் பின்புலத்தை வந்து ஏற்படுத்திக்கிட்டு, ஏன்னா ஏற்கனவே வந்து இவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல திருட்டு சிடி விசிடியை இங்கே விற்பனை பண்ணி வழக்குகள் இருந்தாலும் இவர் ரெண்டு வருஷம் அந்த பெயர் மறந்து தன்னுடைய தன்னுடைய பெயர் மறந்து போற அளவுக்கு தான் தொடர்ந்து குற்றம் அவர் தன்னைத்தானே வந்து இந்த ஊரை விட்டே ஒதுங்கி இருக்கிறார். ஒதுங்கி இருக்காருன்னா டெல்லியிலையோ அல்லது குஜராத் போன்ற மாநிலத்திலேயோ அங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணிட்டு போயிட்டு அங்கதான் கம்பெனி இங்க வந்து நீங்க கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணும்போது any criminal case pending against him அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்பாங்க. அந்த கேள்விக்கு இவர் பதில் சொல்ல முடியாது, பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது தான் அவர் என்ன செய்யறாரு, அவருடைய பணம் அக்கௌண்ட் எல்லாம் வந்து இங்க இருக்கு. ஆறு அக்கௌண்ட்டு ஒன்பது அக்கௌண்ட் வந்து இவர் சாந்தோம்ல வந்து வச்சிருக்காரு. அக்கௌண்ட்டு அவருடைய தம்பி பேர்ல வச்சிருக்காரு, அவர் பேர்ல வச்சிருக்காரு. அப்பப்போ கிடைக்கிற பணத்தை அவங்க நண்பர்களுக்கெல்லாம் அனுப்புறாரு. ஈவன் பாத்தீங்கன்னா இப்ப கோயம்புத்தூர்ல இருக்கிற அரபிக் கல்லூரிக்கெல்லாம் வந்து அவர் வந்து டொனேஷனா கொடுத்திருக்காரு. பல்வேறு இடங்கள்ல வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கெல்லாம் இங்க பயன்படுத்தியிருக்காரு ஒழிய இவருடைய ஏரியா ஆஃப் ஆபரேஷன் பார்த்தீங்கன்னா டெல்லி. டெல்லியில பண்ணிட்டு இருக்கும் போது இங்க வந்து கொரியர் கம்பெனி இங்க ஆரம்பிக்கிறார். இப்ப சில்லறை சில்லறை சப்ளையை வந்து இந்த பக்கத்துல எவ்வளவு பண்ணிருக்காரு, நாற்பத்தஞ்சு கன்வே கன்சைன்மெண்ட்டை வந்து ஆஸ்திரேலியாவுக்கு இந்த இதுக்கு நியூசிலாந்துக்கு அனுப்பியிருக்காரு. ஆஸ்திரேலியாவிலையும் நியூசிலாந்துலையும் வந்து இந்த கேத்தம்பேட்டமைன் அப்படிங்கிற இந்த மூலப்பொருள் எங்கிருந்து வருதுன்னு தெரியல. ஆனா அவங்க நிறைய பெரும்பான்மையானவர்கள் பயன்படுத்துறாங்க. ஆனா வந்து இது இந்தியர்கள் இந்திய நாட்டில இருந்து இது வர்றதா நமக்கு தகவல் இருக்குது அப்படின்னு இன்ஃபர்மேஷனை கடந்த இரண்டு ஆண்டுகளை அவங்க குழம்பி போயிருக்காங்க. இவர் எப்போ வந்து லார்ஜ் குவான்டிட்டி அனுப்ப ஆரம்பிச்சாரோ அப்ப இருந்து குழம்பி போய் அவங்க வந்து அமெரிக்கன் இன்டெலிஜென்ஸுக்கு சொல்லி, அமெரிக்கன் இன்டெலிஜென்ஸ் வந்து நம்ம நாட்டோடு நம்ம இந்தியாவோடு அமெரிக்கா வந்து என்ன செய்யுது, ஆயுதத்தை வாங்குறது போய் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் வந்து டெக்னிக்கல் மேட்டர்ஸு, அப்புறம் நம்ம வந்து இது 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 வானியல் ஆராய்ச்சி போன்றவெல்லாம் வந்து நம்ம உடன்பாடு ஏற்படுகிற பொழுது போதைப் பொருளுக்கும் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் நம்ம பண்ணிக்கணும் அப்படிங்கிற அக்ரிமெண்ட்ல நம்ம பாரத பிரதமர் வந்து கையெழுத்து போட்டிருக்காரு. அதன் அடிப்படையில் அமெரிக்கா வந்து ரீசெண்டாக கூப்பிட்டு சொல்லுது, இது மாதிரி வந்து இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து வர்ற கன்சைன்மெண்ட்ல தான் வந்து ஆஸ்திரேலியாவிலையும் நியூசிலாந்துலேயும் இந்த மாதிரியான மெத்தம்பேட்டமைன் போன்ற பொருட்கள்லாம் வந்து வருது அப்படிங்கிறத தகவல் தெரியுது, இதை விசாரிங்கன்ட்டு. கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற டெல்லியில் இருக்கிற என்சிபியும் அங்கே இருக்கிற ஒரு special investigation team, special police ஆஃபீஸர்ஸும் சேர்ந்து இதை தொடர்ந்து விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ணிட்டு அந்த நான் வெஸ்ட் டெல்லியில் போய் அங்கே ரெண்டு மூணு பேரை கைது பண்ணுறாங்க. அந்த மூணு பேரில் அசோக் குமார், அந்த மூன்று பேர் கைது பண்ணுறாங்க இல்லையா? அந்த மூணு பேர் கொடுக்குற கன்ஃபெஷனில் அது வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் வந்து நிற்கிது. ஸோ இது போன்ற போதைப் பொருட்களை வந்து கடத்தல் பண்ணி எனக்கு போதைப் பொருட்களை பெருமளவில் சமூகத்தில் வந்து புழக்கத்தில் விடுறதுக்கு இந்த மாதிரி ஈசிஆர் போன்ற இடங்கள்ல ஈசிஆர் போன்ற இடங்கள்ல இருக்கிற அனைத்து பார்களுக்கும் வந்து அதிக போதையை விரும்புபவர்களுக்கு இங்கேயே லோக்கலாக சப்ளை பண்ணுற அளவுக்கு அவங்க பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவ்வளோ தூரமும் வந்து நம்ம இன்டெலிஜென்ஸுக்கு தெரியாத ஒரு நிலைமை தான் இங்கே இருந்திருக்கு. ஸோ நம்ம இன்டெலிஜென்ஸு இப்போ வந்து என்சிபி அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டு சென்னையில் இருக்கு, நார்க் என்சிபி இங்கே தான் இருக்கு. என்ஐபி அப்படிங்கிற தமிழ்நாடு தழுவிய காவல்துறை அதிகாரிகளும் இங்கே இருக்காங்க. பிடபிள்யூ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி திரு சைலேந்திர பாபு அவர்கள் இருக்கிற பொழுது பிடபிள்யூ என்ஐபியும் சேர்ந்து பண்ணுங்க, லோக்கல் போலீஸும் அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணையும் மெர்ஜ் பண்ணி ஆப்ரேஷன் டூ ஜீரோன்னு போட்டு சென்னையிலேயே தமிழ்நாட்டில் எங்கேயுமே வந்து போதைப்பொருள் இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்குவோம் அப்படின்னு வந்து எல்லா ஆஃபீஸரையும் கூப்பிட்டு முதலமைச்சர் வந்து கூட்டம் போட்டு அவர்களுக்கெல்லாம் பரிசு வழங்கின புகைப்படங்கள் செய்திகள்லாம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கு. நீங்க இவ்வளவு தூரம் கொண்டாட்டம், இது ஒரு பாராட்டுதல் பத்திரங்கள்லாம் வழங்கினதுக்கு பிறகும் இவ்வளவு தூரம் இது புழக்கத்தில் இருப்பது தெரியாமல் இருப்பது அனைவரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. உங்களையும் கண்டிப்பா அதிர்ச்சிக்குள்ள ஆக்கும். மனசாட்சியே இல்லாத அதிகாரம் படைத்தவர்கள் என்று சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. அது உங்க மனசை எவ்வளவு நீங்க கருத்து சொல்லாம இருந்த போதிலும் உங்க மனசை எவ்வளவு பாதிச்சிருக்கும். உங்க கூட கூட இருக்கிற அத்தனை பேரும் உங்களுக்கு இதை அப்டேட் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு இந்த கிரிமினல்ஸ்க்கு வந்து ப்ராப்பர் மேப்பிங் பண்ணுங்க, ப்ராப்பர் மேப்பிங் பண்ணுங்க. மேப்பிங் பண்ணி இந்த ரூட் காஸ் யாரெல்லாம் அப்படி இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஹிஸ்டரி ஷீட் தயார் பண்ணி குறுகிய காலத்துல வந்து இந்த போதைப் பொருள் இல்லாத நாடா தமிழகத்தை மாற்றிட்டோம் அப்படின்னு நீங்க சபதம் எடுத்துக்கங்க. சபதம் எடுத்து அதை நிறைவேற்றி அதை டிக்ளேர் பண்ணி இப்படி ஒரு அச்சீவ்மெண்ட்டை நான் அடைந்திருக்கிறேன் அப்படி இந்தியாவு இந்தியாவுக்கே வந்து முதன்மை மாநிலமாக ஒரு முன்னுதாரணம் முன்னுதாரணமான மாநிலமாக தமிழ்நாட்டை ஆக்கி காட்டியிருக்கிறோம் அப்படிங்கிறத உங்களை சாதனை பட்டியலில் வச்சு நீங்க நீங்க குன்றில் மேற்ற குன்றில் மேலிட்ட விளக்காக நீங்கள் உயர வேண்டும் என்றால் கண்டிப்பாக போதைப் பொருளுக்கு அல்லும் பகலும் இரவும் பகலும் வந்து உழைக்கிற அளவுக்கு ஒரு ஸ்பெஷல் டீமை போடணும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இதுவரைக்கும் நடக்காத ஒரு நிகழ்ச்சி, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மேடையிலே ஏறி போதைப் பொருள் விற்பதற்கு உங்க அரசாங்கத்தில் இருக்கிற அத்தனை அதிகாரிகளும் துணை போகிறார்கள் என்று மேடையேறி முழங்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து பின்ன பின்தங்கி விட்டோமா என்கின்றது தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அத்தனை மக்களுக்கும் ஒரு மன வலியை உருவாக்கி இருக்கிறது. தொடர்ந்து இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல நமக்கு அரபிக்கடல்ல இருந்தும் என்னங்க டெல்லியில இருந்தும் ஆஸ்திரேலியா வரை வந்து போதைப் பொருட்களை வந்து கடத்துபவர்கள் வந்து நாடு முழுவதும் வெகு விரைவா பரவிட்டு வர்றாங்கன்னு பாக்குறோம். இப்போ ஆட்சியாளர்களை பொறுத்தவரை பாண்டிச்சேரி முதலமைச்சர் திரு ரங்கசாமி ஆகட்டும், தமிழக முதலமைச்சர் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களாகட்டும், மற்றும் இது இதை கண்டிக்க வேண்டிய அரசு துறையில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகளாகட்டும், இதை யாரெல்லாம் செய்கிறார்கள், அரசியல் பின்புலம் ஒருவேளை இருக்குமானால், சமீப காலமா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த அரசு அதிகாரிகள் முழுமையான விவரங்களை ஆட்சியாளர்களிடம் சொல்ல முடியாமல் போய்விடுகிறதா கருதுகிறேன். ஒரு இப்ப போலீஸுக்கு தெரியாம நடக்குமா, யாரை கேட்டாலுங்க போலீஸுக்கு தெரியாம நடக்குமா அப்படின்னு சொல்றாங்க. போலீஸ் தெரியா நான் எனக்கு தெரிஞ்சு போலீஸுக்கு தெரிஞ்சு அவ்வளவு பெரிய குற்றத்தெல்லாம் வந்து அனுமதிப்பது இல்லை. ஆனா அரசியல் பின்புலத்தில் இருந்து ஒருவர் செய்கிற பொழுது அவர்களை இவர்கள் கை வைக்க முடியாது. அரசியல் பின்புலத்திலிருந்து ஒரு ஒருத்தர் வந்து இந்த போதைப் பொருட்களை விற்பவர் வந்து ஒரு அமைச்சருக்கு பின்னாடியோ அல்லது மந்திரிகளுடைய சொந்தக்காரராகவோ இருக்கிற பொழுது அவர்களை காட்டி கொடுக்கவோ கைது செய்யவோ காவல்துறை தயங்குகிறதா, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதா, இந்த எந்த இடத்துல அந்த கேப் இருக்கு அல்லது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க வேண்டியது ஆட்சியாளர்கள். இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு எல்காட்ல இருக்கிற ஐஏஎஸ் ஆபீசர் அனில் அவர் வந்து திடீர்னு வேலையவே ரிசைன் பண்ணிட்டு போறாரு. ரிசைன் பண்ணிட்டு போறாருன்னா இங்க இருக்கிற அவரை சுற்றி இருக்கிற அரசியல் பின்புலம் அவரை வேலையை செய்ய விடல அப்படிங்கிற ஒரு விஷயத்த மாநில உள்துறையில போய் அல்லது சீஃப் செக்ரட்டரி லெவல்ல சொல்லி அதுக்கு ரெமடியை பெற்றுக்கொள்கின்ற அளவிற்கு ஒரு ஏஜென்சி இல்லாத ஒரு காரணத்தினால ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ரிசைன் லெட்டர் சப்மிக்கிறார். ஹவுஸ் ஹவுசிங் போர்டுல ஒரு ஆபீசர், ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இருக்காரு. அவர் போய் மூணு மாசம் தான் ஆகுது, ரொம்ப பிரமாதமா வேலை செய்யறாருன்னு சொல்றாங்க. அவரு திடீர்னு வந்து அவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறீங்க. ஸோ இந்த டிரான்ஸ்ஃபர் பண்றது ரிசைன் பண்ணிட்டு ஆபீஸ் அதிகாரிகள் அப்ப அட்ஜஸ்ட் பண்ணி போற அதிகாரிகள் மட்டும் வேலையில் இருக்காங்க. அப்ப அட்ஜஸ்ட் பண்ணி போறதுனாலதான் இந்த மாதிரி அநியாயங்கள்லாம் நடக்குது.
சரி, இப்ப போதைப் பொருள் கடத்தல் jaffer sadiq வந்து உயர் காவல்துறை ஜீவால் அப்படின்ற ஐபிஎஸ் கிட்ட வந்து ஒரு அவார்டே வாங்கியிருக்காரு. அப்படி இருக்கிறப்போ காவல்துறைக்கு வந்து எப்படி இவர் ஒரு போதை போதைப் பொருள் கடத்தல்ன்றது தெரியாம போயிருச்சு?
அதாவதுமா இப்ப நான் கூட வடபழனியில் ஒரு போன வாரம் ஒரு கூட்டத்தில் போயிட்டு அவார்டு கொடுத்துட்டு இருந்தேன். என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பது பேர் அவார்டு வாங்கினாங்க. என் பக்கத்துல இருந்து ஒரு நானூற்றம்பது பேர் புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். அந்த நானூற்றம்பது பேர்ல ஒரு பேர் வந்து நல்லவர்களாக இல்லாமல் ஒரு ஒரு சங்கர் ஜிவால் போன்ற அந்த டைரக்டர் ஜெனரல் போலீஸ்ங்கிறது வந்து தமிழ்நாடு ஸ்டேட்டினுடைய மிக உயர்ந்த பதவிமா. அவர் தான் இயக்குனர், காவல்துறை இயக்குனர். அவர்லாம் வந்து ஒரு போதைப் பொருள் கடத்துகிறவர் அப்படிங்கிறத தெரியாம இருந்தார் அப்படிங்கிறத ஒரு குற்றம் ஒழிய தெரிந்து அனுமதித்தார் என்று என்னால் சொல்ல முடியாது. தெரிந்து அனுமதித்தார் என்று அவர் சொல்ல முடியாது. ஆனா இந்த அளவுக்கு தெரியாம இருந்திருக்காரு, உங்க இன்டெலிஜென்ஸ் ஃபெயில் ஆகுது இல்லைங்க, தயவு செஞ்சு அப்டேட் பண்ணிக்கங்க அப்படிதான் சொல்ல முடியும் ஒழிய, சங்கர் ஜிவால் கூட பக்கத்துல நின்று போட்டோ எடுத்த காரணத்துக்காகவே சங்கர் ஜிவால் தெரிஞ்சே நடந்தது அப்படின்னு சொல்ற சொல்வதை நான் ஒருபோதும் நான் ஏற்க மறுக்கிறேன், ஏற்க மறுக்கிறேன்.
இவ்வளவு நேரம் வந்து நிறைய விவரங்களை வந்து எங்களிடம் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.